5 மினிட்ஸ் டிரைவில் வந்து ஸ்டேட் ஹைவே மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க நம்ம ராயல் கேட்வே.
ஓகே.
நம்ம ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீ LAUNCHING OFFER வந்து 599 கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. கோல்டு காயின் ஆஃபர் பண்ணுதுங்க.
ஓ சூப்பர். ஸோ காஸ்ட்டில் 50,000 ரூபாய் ஆஃபர். ஸோ மார்ச் 30 யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மார்ச் 30க்குள்ளே யாரெல்லாம் வந்து நம்ம ராயல் கேட்வேல. Hi viewers, welcome to Dream House Tamil channel. நம்ம சேனல்லேருந்து இன்னைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. கோயம்புத்தூர் டு சக்தி ஹைவேல சரவணம்பட்டி கோவில்பாளையம் அடுத்தது நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கிறது கரியாம்பாளையம். கரியாம்பாளையத்துலேருந்து காரமடை போகக்கூடிய வழியில் கரியாம்பாளையத்துலேருந்து எக்ஸாக்டாக 5 மினிட்ஸ் ட்ராவலில் ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக DTCP and RERA அப்ரூவ்டோட ராயல் கேட்வேயை ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம ராயல் கேட்வேயோட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு நியர்லி 3 மந்த்ஸுக்கு முன்னாடி ராயல் கேட்வே எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய விஷயம் பார்த்தோம். ஸோ நம்ம ராயல் கேட்வே பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக புகழ் சார் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்குங்க மேடம்.
ஓகே, நல்லா இருக்கேங்க சார்.
நல்லா இருக்கிறீங்களா?
நம்ம ராயல் கேட்வே வந்து நம்ம 3 மந்த்ஸுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கும்போது ட்ரமாண்டஸ் சேஞ்ச் இருக்கு. நிறைய டெவலப்மெண்ட் சோர்சஸ் உள்ள கொடுத்துருக்கீங்க. ஸோ எக்ஸாக்டாக நம்ம ராயல் கேட்வே எங்கே சார் இருக்கு?
நம்ம ராயல் கேட்வே எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு சக்தி ரோடுங்க.
ம்
கோவில்பாளையத்துக்கு அடுத்ததாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற நம்ம கரியாம்பாளையம்.
ஓகே
கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவில் வந்து ஸ்டேட் ஹைவே மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க நம்ம ராயல் கேட்வே.
ஓகே. ஸோ இது வந்து ஸ்டேட் ஹைவே இல்லைங்களாங்க சார்?
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இதுவேமே வந்து நம்ம லேண்டோட காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்னுமே ஒரு சூப்பரான ஐடியா இல்லைங்களாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஏன்னா இது பெஸ்ட் ரூட்டு தாங்க
ம் ம் ஸோ பஸ்ஸஸும் இதில் தான் போயிட்டு வந்துட்டுருக்கு.
போயிட்டுருக்குது. உங்களுக்கு
ஸோ இப்போ நம்ம ராயல் கேட்வே வரணும்னா கரியாம்பாளையத்துலேருந்து நம்மளுக்கு எப்பெல்லாம் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது? நியர்லி நம்மளுக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குதுங்களா இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும்?
எவ்ரி ஹாஃப் அன் ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு பஸ் இருக்குதுங்க இங்கே.
ஓகே சரி, ஓகேங்க சார். நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தரலாம். ஏன்னா நிறைய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை பார்த்துடலாம் வாங்க.
ஆமாங்க. ஓகே வாங்க.
ஸோ நம்மளுடைய ராயல் கேட்வே எவ்வளோ ஏக்கர்ஸில் எவ்வளோ பிளாட்ஸ் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன அப்ரூவல்ஸில் இருக்குங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. நம்ம ராயல் கேட்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கரில் 255 பிளாட்ஸாக பிரிச்சிருக்குதுங்க.
Okay
DTCP and RERA approved gated community ப்ராஜெக்ட்டுங்க.
Okay. So இது வந்து நீங்கள் 255 பிளாட்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு எந்த ரேஞ்சஸில் கொடுத்துருக்கீங்க சார்? மினிமம் எவ்வளோலேருந்து அவைலபிளாக இருக்குது?
மினிமம் 2.75 சென்ட்லேருந்து 5.5 சென்ட்ஸ் வரைக்கும் பிரிச்சிருக்குது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை சென்ட்ஸ் வேணாலும் நம்ம உங்கள்கிட்ட வாங்கிக்கிறலாங்க.
ஓகேங்க சார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய சைட்ஸ் வந்து புக் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எல்லா ஃபேஸிங்லேயுமே இப்போ சைட்ஸ் அவைலபிளாக இருக்குங்களாங்க சார்?
அவைலபிளாக இருக்குதுங்க. நார்த்து ஈஸ்ட்டு கார்னர் பிளாட்ஸ் எல்லாமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. ஏன்னா மார்ச் 30 வந்து இனாக்ரேஷன் வச்சுருக்குதுங்க.
ஓகேங்க சார்.
அதுக்கு முன்னாடி வரவங்க கண்டிப்பாக நல்ல பிளாட்ஸை எடுத்துக்கலாங்க.
ஓகே சார். என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் சார்?
உள்ளே வரும்போது ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. உங்களுக்கு ஒரு டபுள் வே கொடுத்து வித் செக்யூரிட்டி கேபினோட கொடுத்துருக்குதுங்க.
Okay okay
ப்ராஜெக்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்ட் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்குதுங்க.
okay
plus வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 அடி, 33 அடி, 30 அடி வைடான தார் ரோட்ஸ் கொடுத்துருக்குதுங்க. ரோடோட ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்குங்க.
okay.
Sir.
அதே மாதிரி உங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன் பண்ணி ட்ரிப்ரிகேஷன் பண்ணியிருக்குது.
Okay
உங்களுக்கு ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் கொடுத்து இண்டிவிஜுவலாக எல்லா பிளாட்ஸுக்குமே தனித்தனியாக டாப் கனெக்ஷனும் கொடுத்துருக்குதுங்க.
okay. So over head டேங்கோட capacity எவ்வளோங்க சார்?
60,000 லிட்டரு கெப்பாசிட்டிங்க.
ஸோ 60,000 லிட்டர்ஸுங்கும் போது கண்டிப்பாக இனாஃபாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து வாட்டர் சோர்சிங் பண்ணி கொடுத்துட்றீங்க.
பண்ணி உங்களுக்கு போர் போட்டு இண்டிவிஜுவலாக டாப் கனெக்ஷன் கொடுத்துருக்குதுங்க.
ஓகே, ஓகேங்க சார். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க சார். வாட்டர் சொல்லிட்டீங்க. ஸோ அது போக தார் ரோடு எவ்வளோ கொடுத்துருக்கு, ட்ரீ பிளான்டேஷன் பற்றி சொன்னீங்க. அப்பார்ட் ஃப்ரம் that நம்மளுக்கு லைட்ஸ் அண்ட் இபி எப்படி கொடுத்துருக்கீங்க சார்?
உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் ஸ்ட்ரீட் லைட் அமைச்சு கொடுத்துருக்குதுங்க.
ஓகே.
இபி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி வந்து நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயே ப்ரொவைட் பண்ணியாச்சுங்க.
ஸோ எல்லா இடத்துலையுமே இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம கனெக்ஷன்ஸ் எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்க முடியும்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ நம்ம சைட்டோட காஸ்ட் எவ்வளோ போயிட்டுருக்கு அண்ட் ப்ரீ LAUNCHING ஆஃபரை என்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் தர போகிறீங்க?
ஆமாங்க. நம்ம ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீ LAUNCHING ஆஃபராக வந்து 599 கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம லான்ச்சிங் அதாவது மார்ச் 30க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6.5 லட்ச ரூபா அந்த மாதிரி எல்லாம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி பிளான் போயிட்டு இருக்குதுங்க.
ஸோ அந்தளவுக்கு டெவலப்மெண்ட் சோர்ஸ் இருக்கிறதுனால நல்லா காஸ்ட் இருக்கும் இல்லைங்களாங்க சார்?
ஆமாங்க.
ஸோ மார்ச் 30 யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மார்ச் 30க்குள்ளே யாரெல்லாம் வந்து நம்ம ராயல் கேட்வேல ஒரு சைட் புக் பண்ணுறீங்களோ உங்களுக்காகவே கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் ஆஃபர் ப்ரைஸில் ஒரு சென்ட் வந்து 5,99,000 ரூபாய்க்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியாக உங்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ யாருமே வந்துட்டு இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சார், நம்ம பேசும்போது சொல்லியிருந்தீங்க ப்ரீ லான்ச்சிங்க்கு இந்த காஸ்ட் கம்மி பண்ணுறது மட்டும் கிடையாது, அது போக ஒரு சர்ப்ரைசிங்கான கிஃப்ட் இருக்குது அப்படின்னா அது என்னன்னு கொஞ்சம் ரிவீல் பண்ணுங்களேன்.
நம்ம ப்ராஜெக்டில் வந்து மார்ச் 30ஆம் தேதி இந்த டேக்குள்ளே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நம்ம கோல்டு காயின் ஆஃபர் பண்ணுதுங்க.
ஓ சூப்பர். ஸோ காஸ்ட்டில் 50,000 ரூபாய் ஆஃபர், அது போக ஒரு சர்ப்ரைசிங்காக கோல்டு காயினும் வந்துட்டு உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. ஸோ நம்ம வந்து லேண்ட் மட்டும் கொடுக்கறது கிடையாது, வீடும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம ராயல் கேட்வேல ஒரு 2 BHK house construct பண்ணணும்னா என்ன ப்ரைஸிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க சார்?
நம்ம வந்து அப் டு 40 லேக்ஸ்லேருந்து பிளான் பண்ணியிருக்குதுங்க. உங்களுக்கு 2 BHK வந்து 40 லேக்ஸ்லேயும் 3 BHK வந்து 55 லேக்ஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் போயிட்டுருக்குதுங்க.
ஓகே. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து கஸ்டமரோட கஸ்டமைசேஷனா இல்லை நீங்கள் ஆல்ரெடி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிற மாதிரியாங்க சார்?
நம்ம வந்து இப்போ தான் பூமி பூஜை போட்டிருக்குதுங்க. ஒரு 4 வீடுக்கு போர் போட்டாச்சுங்க.
ம் ஓகே.
85 அடியில் தண்ணியும் இருக்குதுங்க. இப்போ வந்தாங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க.
ஸோ கிட்டத்தட்ட 5 வீடு வந்துட்டு நீங்கள் இப்போ பூமி பூஜை போட்டிருக்கீங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், நீங்கள் உடனடியாக ஒரு வீடு வாங்கணும். ஸோ நான் வந்து ஒரு ஐடி ஒர்க்கில் இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் நின்று பார்த்து ஒரு இடத்துல வந்து இடம் வாங்கி வீடு கட்ட முடியாது. ஸோ ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்டர் வந்து நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தா அந்த வீடு பர்ச்சேஸ் பண்ணிப்பேங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் தான் நம்ம ராயல் கேட்வேல இப்போ ரெடியாக பார்த்தீங்க அப்படின்னா 5 வீடுகள் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருந்துட்டுருக்கு. சார், நம்ம ராயல் கேட்வேல இப்போ ஒரு இடம் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணும் அப்படிங்கும்போது ஸோ நம்ம கையில் எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட் இருந்ததுன்னா நம்ம பே பண்ணிவிட்டு பேங்க் லோன் எவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ நீங்கள் லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 lakhs down payment இருந்தாலே நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். அப் டு 70% to 80% வந்து நம்ம வந்து லேண்டுக்கு பண்ணி கொடுக்குறோங்க.
ம் ஓகே
90% வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீடுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே. ஸோ அவங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி அப் டு 90% வரைக்குமே பண்ணி கொடுக்குறீங்க.
இன்னும் பண்ணி கொடுத்துட்றேங்க.
ஓகே சார், இது வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோ பிளாட்ஸ் வந்து நம்மளோட ராயல் கேட்வேல புக் ஆயிருக்கு?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 பிளாட்ஸ் கிட்ட புக்காக இருக்குதுங்க.
Okay
இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க.
okay
வடக்கு கிழக்கு எல்லா பிளாட்ஸுமே அவைலபிளாக தான் இருக்குதுங்க.
okay okay. So லான்ச்சிங்க்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா சைட்ஸுமே பார்த்து உங்களுக்கு எந்த வாஸ்துல வந்துட்டு எந்த ஃபேஸிங்கில் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஏன்னா லான்ச்சுக்கு அப்புறம் இதோட காஸ்ட் வந்துட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆக போகுதுங்க. ஸோ that ஏன்னா நியர்பையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை. ஸோ டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக இப்போ நிறைய இடங்களை நம்ம நியூஸ் பார்க்கும்போது ஒரு கூகுள் நியூஸ் வரும்போதும் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா இதுவுமே இந்த கோயம்புத்தூர் டு சக்தி ரோடு, இந்த டெவலப்மெண்ட் அந்த டெவலப்மெண்ட்டு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வருது. ஸோ அதெல்லாம் என்னென்ன சார் வருது நம்ம நியர்பையில் இருக்குது?
நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து குரும்பபாளையம் டு மைசூருக்கு ஒரு சத்தி ரோடு வரப்போகுதுங்க. உங்களுக்கு ஒரு சத்தி ரோடுக்கு பேரலாக ஒரு 4 வே வரப்போகுதுங்க.
Okay
அந்த road நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப நியர்பையாக தான் வரப்போகுதுங்க.
okay okay okay
அந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு ஒரு 2 இயர்ஸில் கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆயிருங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு நல்லாவே அப்ரிசியேஷன் இருக்குங்க.
ஓகே சார். இது வந்து ஒரு மிட்டான பிளேஸில் இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம கரியாம்பாளையம் போகிறதா இருந்தாலும் சரி, அன்னூர் போகிறதா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், காரமடை போகிறதா இருந்தாலும் நியர்பையில் நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும் இல்லைங்களாங்க சார்?
உங்களுக்கு 2 ரோட்டுக்குமே மிடில் இருக்குது நம்ம ப்ராஜெக்ட்டுங்க.
Okay okay. So இது ஒரு ரோடு மேலேயே இருக்குங்க, ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. நியர்லி உங்களுக்கு பஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்கூல்ஸ், காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டால் நியர்பையில் என்னென்ன இருக்குது சார்?
நம்ம ப்ராஜெக்ட் நியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஈகிள் பப்ளிக் ஸ்கூல் இருக்குதுங்க. ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவல்ஸ் தாங்க. அதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல்ஸ் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வித்யா விகாஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு 5 to 10 minutes travels டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நியர்பையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க.
Okay okay. ஸோ எல்லாமே நியர்பைலேயே இருக்குது இல்லைங்களா சார்? நம்ம பார்க்கும்போது நிறைய ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு அப்படியே க்ராஸ் ஆகி தான் போகுது. ஏன்னா நம்ம சைட்குள்ளேயும் வந்துட்டு ஃப்யூச்சரில் உள்ளே வந்து போகும் இல்லைங்களாங்க சார்?
ஆமாங்க.
ஸோ பார்க் பார்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார். பார்க் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கு ஒரு 1.5 ஏக்கராவில் டெவலப் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வாக்கிங் ட்ராக்கு, ஜாகிங் ட்ராக்கு, அதே மாதிரி கிட்ஸ் ப்ளே ஏரியா, உங்களுக்கு அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் ஸ்டாச்சு எல்லாமே கொடுத்துருக்குதுங்க.
ஓகே ஓகே. ஆமாம் சார், சுற்றிலுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்கீங்க. அண்ட் நிறைய ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கீங்க. அண்ட் நிறைய விஷயம் என்னென்னா க்ரீன் கிராஸ் போட்டிருக்கு. அண்ட் நிறைய குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஸ்டாச்சூஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. கிட்ஸ் ப்ளே ஏரியாக்கே பார்த்தா அப்படின்னா நல்லாவே வந்துட்டு வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 1.5 ஏக்கரில் வந்து kids play area, evening walking track, jogging ட்ராக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் எக்ஸசைஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபைனலாக நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. நம்மளுடைய RoyalGateway வந்து எவ்வளோ ஏக்கர்ஸில் எவ்வளோ பிளாட்ஸு, என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம், நியர்பை இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் என்ன, அதை வச்சு எப்படி நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, நல்ல ஒரு இன்க்ரீஸ் அப்ரிசியேஷன் எப்படி இருக்குது நல்லா சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய லான்ச் தான். ஸோ ஃபைனலாக நம்ம லான்ச் பற்றி நம்மளுடைய கஸ்டமர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள் சார்.
நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வர மார்ச் 30 சண்டே அன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோங்க.
ஓகே.
உங்களுக்கு அதான் இப்போது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 6.50 போகிற இடத்துல நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸாக வந்து மார்ச் 30 வரைக்குமே பெர் சென்ட் 5,99,000 ரூபாய்க்கு கொடுக்குதுங்க. இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வர மார்ச் 30ஆம் தேதி கண்டிப்பாக எல்லா வியூவர்ஸுமே கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்டை விசிட் பண்ணுங்கள். உங்களோட ட்ரீம் பிளாட்ஸை புக் பண்ணுங்கள்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயங்க. லான்ச்னா இப்படி இருக்கணும். ஒரு தரமான சைட்டுக்கு தரமான ரேட்டில் உங்களுக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பிடிக்காம போகவே போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. So thank you very much sir. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்களோட கிராண்ட் லான்ச் வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். சீக்கிரம் இருக்கக்கூடிய எல்லா ப்ளாட்ஸுமே வந்து சோல்ட் அவுட் ஆகணும், வீடுகளாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகணும். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நீங்கள் மூவ் ஆன் ஆகணும். Thank you very much sir.
Thank you madam.